டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன் பிரச்சனை இருக்கதே தவறு சரிசு அஞ்சு வயசுல ஓடுனவங்க என்ன பண்ணா எழுது தெரியாது ஆனால் அந்த வாழ்ந்த வீடு தான் அந்த இது அது யாருமே கிடையாது மூத்ததாரத்த பிள்ளைகள்லாம் அவ்வளவு வெளியில் இருக்காங்க சிங்கம்னாருக்கு அறிவுள்ள சூரக்குடி பஞ்சாயத்து ஊராட்சி பிள்ளையார் வீட்டிலேருந்து நாங்கள் பேசுகிறோம் நாங்கள் சில செய்திகள் வந்து சில செய்திகள் வந்து பத்திரிகை வாயிலாகவும் இப்போ பத்திரிகையாளர் வாயிலாகவும் போலீஸ் துறை வந்து கேட்டாங்க தெரியுது இந்த சம்பவம் வந்து கோயம்புத்தூரில் அந்த சம்பவம் சார்பாக இந்த ஊரில் அவங்க பிறந்தது பிறந்ததுன்னா இங்கே வந்து அவங்க அப்பா வேலை விஷயமா வந்து கேரளா போய் அங்கேருந்து ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி வந்தது அவங்களுக்கு பிறந்தது அந்த ரெண்டு பசங்களும் ஒரு அஞ்சு வயசு வரையும் இங்கே இருந்தாங்க அதுக்கடுத்து இந்த ஊரை காலி பண்ணி கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷம் ஆச்சு அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியாது இப்போ தான் இருந்து இப்படி ஒரு பாலியல் சம்மந்த சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பத்திரிக்கை வாயிலாகவும் ரிப்போர்ட் வாயிலாக கேள்விப்பட்டு எங்களுக்கு பேர் அதிர்ச்சி எங்கள் ஊரில் இந்த பூமி புண்ணிய பூமி செகுட்டை சொல்கிற தெய்வம் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி இங்கே யாரும் அவ்வளோதான் தவறுகள்லாம் பண்ண மாட்டாங்க தெய்வம் வந்து பழியை ஏற்றும் அப்படின்னு சொல்லி ஆனால் இந்த மண்ணில் அவங்க அப்பா பிறந்தது அவர் காலி பண்ணி முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அந்த வாழ்ந்த வீடு தான் அந்த இது அது யாருமே கிடையாது மூத்ததார்த்த பிள்ளைகள்லாம் அவங்க வெளியில் இருக்க வைக்கிறாங்க இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அவர் எங்கே இருந்தார் எப்படி இறந்தாருன்னு சொல்கிறது தெரியாது அந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்கிற செய்தி எங்களுக்கு தெரியுது அவர் இந்த பசங்க என்ன வேலை பார்த்தா எப்படி இருந்தாலும் சொல்கிறது தெரியாது மொத்தத்தில் எங்கள் ஊராட்சிக்கோ எங்கள் ஊருக்கோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இடையில் எந்த தொடர்புமே கிடையாது வாழ்ந்த பூமி இதை வச்சு எல்லோரும் வந்து கேட்கும்போது எங்களுக்கே வெறும் மன வருத்தமாக இருக்குது எங்கள் ஊர் பேர் புண்ணிய பூமி சூட்டைனார் வாழ்கிற பூமி எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட வேற ஏற்படுத்தாங்களே அப்படின்னு சொல்கிற வேதனையும் ஆதங்கமும் எங்களுக்கு இருக்குது ஏன்னா தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி எங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் இதில் இருந்து அப்படி நடந்திருக்காது இங்கேயோ நடந்த சம்பவம் எங்கள் இது அட்ரெஸ்ஸு இருந்ததுனால வந்து கேட்குறாங்க எதுக்கும் அதுக்கு சம்மந்தம் முடியாது இந்த ஊரில் இருந்து எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அவங்களே அந்த தமிழ்மணி மாயங்க தான் அந்த பசங்கள் தமிழ்மணின்னு சொல்கிறவர் இங்கே பிறந்தது அவங்க மூலையார் இங்கே இருந்தது அந்த பசங்களுக்கு சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கணும் கண்டிப்பாக சுட்டு கொன்னாலும் சரி எங்கள் பூமி பேரை கெடுத்தவங்களை சுட்டு கொண்டாவோட நாங்கள் எல்லோரும் சந்தோஷம் தான் படுவோம் எங்கள் இருந்து வளர்ந்தவங்க வளர்ந்தவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க இது ஒரு கேவலக்கட்ட செய்கிறேன் எங்கள் பூமிக்கு அசை அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துடுச்சு இதுதான் எங்களுக்கு மன வருத்தம் அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாத நீங்கள் எந்த சட்டம் என்ன செய்யுதோ அதுங்களுக்கு எங்கள் ஊரை ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கும் எங்கள் மகிழ்ச்சி அடையும் இப்படிப்பட்ட பசங்கள் இருக்கதே தவறு சரி ஒரு அஞ்சு வயசில் ஓடினவங்க என்ன பண்ணாங்க எழுது பண்ணாங்க தெரியாது ஆனால் இப்போ பத்திரிக்கை வாயில கேட்கும் போது செய்தி வாயில கேட்கும் ரொம்ப வேதனையில் இருக்கும் மன உளைச்சலில் இருக்காங்க மக்கள் உங்கள் பேர் என் பேர் பொன் சண்முகராஜா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உங்கள் பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்